வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க, அதாவது படத்தில் இல்லை கதையில் எதுலையாச்சும் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் படத்தில் நடிச்சிட்ருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போட்டுட்ருக்கும்போது இந்த ஷோல்டர்னுடைய அளவு ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதாவது அரை இன்ச் அல்லது ஒரு இன்ச் அளவுக்கு அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து ஷோல்டர் லூஸே தெரியாது, அது பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கில் இருக்கும். அது எப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம டைலர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கழுத்தினுடைய அளவு அகலப்படுத்தும் போது ஷோல்டர் வந்து லூஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் ஏன் வரல? ஷோல்டர்னுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது, கழுத்து வந்து ரொம்ப ப்ராடாக வச்சு போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் வந்து ஷோல்டர் லூஸ் வரல, பர்ஃபெக்டாக ஏன் ஃபிட் ஆகுது? அது எப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதாவது இப்போ இருக்கிற டைலர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய பேரை வந்து பார்த்துருக்கேன், இந்த கணக்கே வந்து தெரியாமல் தான் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதாவது ஒரு தோராயமான கணக்கை வச்சு தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்குற சேனல்ஸ் வந்து நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான சேனல்ஸ் வந்துருச்சு. ஏன் தமிழ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேனலுக்கு பக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? எனக்கு கரெக்டாக தெரில. நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு சேனல் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் யூடியூப்பில் இருக்கிற சேனல்ஸ். அதிலையெல்லாம் சொல்லிக் கொடுக்குற மெத்தேடு கூட தெளிவான மெத்தட் கிடையாது. நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் பேர் அரைகுறை கணக்குகளை வச்சு தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அந்த ஷோல்டர் கணக்கீடை தெளிவாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? எப்படி அவ்வளோ சின்ன ஷோல்டர் வச்சாலும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கணக்கீடு இருக்குது. அந்த கணக்கீடை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தையற் பயிற்சி வகுப்பு ஒன்று சொல்லிட்டு, அதாவது புதிய தையற் பயிற்சி வகுப்பு. சரிங்களா? அதை நான் அதில் மென்ஷன் பண்ணல, இனிமேல் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகே, ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம வீடியோ ஆரம்பித்த புதுசுலேயே வந்து தையற் பயிற்சி வகுப்புகள் தொடர்ச்சியாக வந்து நம்ம எடுத்திருந்தோம். இப்போ வந்து நம்ம புதுசாக ரொம்ப ரொம்ப யூனிக்காக வந்து எடுக்க எடுக்கிறதுனால இது வந்து புதிய தையற்சி தையற் பயிற்சி வகுப்புகளாக வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இப்போ இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட்டில் ஒரு பகுதியை நாம் பண்ணியிருந்தோம். அதில் கழுத்தினுடைய அளவையும் பாடி மெஷர்மெண்ட்டினுடைய அளவையும் மேட்ச் பண்ணி ஒரு கணக்கு போட்டிருந்தோம். அந்த கணக்கு எல்லாமே வந்து தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இடுப்பினுடைய அளவையும் வந்து நம்ம எப்படி நாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான கணக்கீடுகளோட அதில் வந்து சொல்லி கொடுத்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோ வருது. சரிங்களா? அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து நான் இப்போ சொல்லிடுறேன்.
நம்ம சேனலினுடைய வீடியோவை ஓப்பன் பண்ணதுமே அந்த வீடியோவுக்கு கீழே நம்மளுடைய சேனல் நேம் இருக்கும். நம்ம சேனல் நேமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலுக்கு கார்னர் பகுதியில் மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய சேனல் லிங்க் வந்து அதில் இருக்கும். அதுவும் அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து அதில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வீடியோவை பார்த்த நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் இதில் கற்றுக்க முடியும். சரிங்களா?
நான் சொல்லியிருந்த கமெண்ட் வந்து இதுதாங்க. இந்த ரெண்டு கமெண்ட் மட்டும் எனக்கு ஹைலைட்டாக தெரிஞ்சுது. இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் நியூவாக கற்றுக்க, அதாவது நான் பிகினர் பிகினர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு கமெண்ட் மட்டும் நமக்கு ஹைலைட்டாக தெரிஞ்சது. அதை மட்டும் வந்து நான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு டவுட் கேட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து டைலர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. I am tailor going to be on sorry going to be an perfect tailor after you, thank you so much sir அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க டைலராக தான் இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் பெட்டராக பர்ஃபெக்டான டைலராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய டீச்சிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிவிட்டு thank பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த கமெண்ட்லாம் அந்த கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, அண்ணன் பிகினர் தான், அதாவது நான் பிகினர் தான், ஒன் இயராக வந்து நான் பழகிட்டுருக்கேன். ஹேண்ட் ஜாயிண்ட் பண்ணும்போது பேக் சைடு வந்து அந்த நாட்டுக்கும் வந்து ஹேண்ட் ஜாயிண்ட்டுக்கும் வந்து கரெக்டாக செட் ஆகுது, ஃப்ரண்ட் சைடில் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் வச்சு சைடில் ஆம்குள் சைடில் வந்து நம்ம ஒரு அளவு மெஷர் பண்ணிவிட்டு ஆம்குள் ரவுண்டை வரைஞ்சி அந்த ஆம்குளுடைய அளவில் ஒரு நாட் வந்து போடுவோம். அதாவது ஒரு அறுக்காத்து போட்டு மார்க் பண்ணி விட்டுருப்போம். அந்த மார்க்லேருந்து ஷோல்டர் ஜாயிண்ட் வரைக்கும் ஸ்லீவில் இருக்கிற அந்த சென்டர் மார்க்கும் ஆம்குள் சைடு வர மார்க்கும் வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி அந்த ஸ்லீவை வச்சு அட்டாச் பண்ணணும். சரிங்களா? அது வந்து பேக் சைடு மட்டும் கரெக்டாக வருது, ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக வரலன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் வந்து கரெக்டாக நோட் பண்ணணும். ஸ்லீவில் இருக்கிற ஆம்குள் அளவு, பேக் பார்ட் அண்ட் ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கிற ஆம்குள் அளவு. நாம் வந்து இப்போ பேக் பார்ட்டில் இருக்கக்கூடிய ஷோல்டர் அளவையும் ஆம்குள் அளவையும் வந்து பார்த்துடலாம். இதனுடைய தொடர்ச்சியாக ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து நான் தெளிவாக சொல்லித்தரேன், ஸ்லீவ்லேயும் வந்து தெளிவாக சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த மூணு மெஷர்மெண்ட்டையும் வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. இது எல்லாத்தையுமே வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷனே வராது. ரொம்ப ரொம்ப தெளிவாக நீங்கள் கரெக்டாக வெட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். சரிங்களா? இந்த மிஸ்டேக் உங்களுக்கு வரவே வராது இனிமேல். இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்லை, இதனுடைய தொடர்ச்சியாக ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்லீவு எல்லாமே வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொடுப்பேன். அதையும் வந்து கண்டினியூவாக பார்த்துட்ருங்க. இந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு இனிமேல் வராது. ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன சீக்ரெட் வந்து சொல்லித்தரேன். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நம்ம ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா நமக்கு தனியாக காட்டி கொடுத்துரும். சரிங்களா? ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் கழுத்தினுடைய அளவு, அது சைடு பாடி மெஷர்மெண்ட்டினுடைய அளவு, இடுப்பினுடைய அளவு எல்லாம் வந்து இந்த மாதிரி தெளிய வச்சுட்டு இந்த லைன் போடுறதோட நம்ம அந்த வீடியோவை வந்து முடிச்சிருந்தோம். சரிங்களா? ஓகே, இந்த கணக்கீடுகளெல்லாம் அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் எப்படி ஓப்பன் பண்ணணுன்ட்டு ஏற்கனவே முன்னாடியே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பார்க்கல, மிஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்கிப் பண்ணி வந்திருக்கீங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் ரிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே இப்போ வந்து ஹைட்டை மெஷர் பண்ணிக்கலாம். இந்த ஹைட்டை மெஷர் பண்ணுறதுக்கு பேக் டாட்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் மடித்து பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. நானுமே வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாம் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போது சைடு ரெண்டு ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள். அந்த ஜாயிண்ட் ஒன்றா சேர்த்துட்டு சென்டர் பாயிண்ட்டை பிடிங்க. சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சிட்டு சென்டர் பாயிண்ட்டில் இருந்து நீங்கள் அதாவது சென்டர் டாட்டை வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். சென்டர் டாட்டும் அந்த பா இடுப்பளவுனுடைய சென்டர் பாயிண்ட்டும் வந்து ஒன்றா சேரணும். சரிங்களா? அப்படி இல்லாமல் கொஞ்சம் கூட குறைய மிஸ் ஆகுதுன்னா அப்போ பேக் டாட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் அளவு எடுக்காதீங்க. ஓகேங்களா? எந்த நேரில் ஷோல்டர்னுடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு எந்த நேரில் நமக்கு இடுப்பில் வந்து கரெக்டாக செட் ஆகுதோ அந்த நேரில் வந்து ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஹைட்டை வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு மேலே தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க்கும் வந்து நான் பண்ணியிருக்கேன். இதை வந்து டேப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அது ரெடி அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு, டோட்டலாக வந்து பதினொன்றரை இன்ச் வச்சுருக்கோம். இந்த பதினொன்றரை இன்ச்சை வந்து அப்படியே வந்து அந்த சைடு வந்து வச்சுக்கோங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பதினொன்று ப்ளஸ் அரை பதினொன்றரை. ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது ஷோல்டரில் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு லைனும் வந்து தனித்தனியாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இனிமே தாங்க நீங்கள் கவனமாக பார்க்கணும். மொத்த கணக்கும் இனிமே தான் இருக்குது. இப்போது ஷோல்டர் நாம் அளவு எடுத்து பதினோரு இன்ச் இருக்குது அளவு ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மெஷர் பண்ணியிருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்டை ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிடுறேன். ஓகேங்களா? பதினொன்றரை சாரி பதினொன்றுன்னா அஞ்சரை இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணிடுறேன் ஷோல்டர் அளவை. ஓகே, இப்போ நம்ம ஷோல்டர் அளவு எடுக்கும்போது நிறைய டெய்லர்ஸ் சொல்லுவாங்க, ஷோல்டர் அளவை வந்து விரித்து பிடிச்ச அளவு எடுத்திருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, கரெக்டாக ஷோல்டர் கொஞ்சம் குறுக்கி போட்டு அளவு எடுங்க, அது கழுத்தினுடைய அளவை குறுக்கி போட்டு அளவு எடுங்க, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வந்து மார்க் பண்ணுறேன். சைடு விட்டுருக்கோம், அந்த மார்க்லேருந்து தான் நான் வச்சுருக்கேன். இந்த அளவும் இப்போ நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்க அளவுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஒரு இன்ச் டிஃப்ரென்ஸ் ஏன் வருதுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லக்கூடிய காமனான விஷயம், நீங்கள் அளவு எடுக்கும்போது அளவு ப்ளவுஸை வந்து கரெக்டாக போட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் அளவு ப்ளவுஸை எடுத்து நீங்கள் போட்டு அளவு எடுக்கும் போது ப்ராடாக தான் வரும். ஆனால் அதை வந்து நாம் சரி பண்ணி வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு விதமான கணக்கீடு இருக்குது. அந்த ரெண்டையுமே வந்து நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ நீங்கள் அதை வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச் எடுத்திருக்கோம். கழுத்தினுடைய லென்த் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் எடுங்க, ஏழு இன்ச் இருக்குது. அந்த ஏழு இன்ச்சு நம்ம வந்து தையலுக்கு விட்ட மார்க். ஆனால் கழுத் சாரி ஷோல்டர்னுடைய அளவு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சுன்றது நம்ம ரெடி அளவு நாம் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ரெடி அளவு பதினொ பதினோரு இன்ச் இருக்குன்னா இந்த இடத்துல வந்து இந்த அளவு ஏழு இன்ச்சு நம்ம கணக்கெடுக்கக்கூடாது. சைடில் கால் இன்ச்சு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம், கீழேயும் சைட்லேயும். அதை சேர்த்துட்டிங்கன்னா ஏழரை இன்ச்சு. அந்த ஏழரை இன்ச்சை வந்து நாலாக பிரிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வரும். சரிங்களா? அந்த ரெண்டு இன்ச்சை வந்து பதினோரு இன்ச்சில் மைனஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? ஒன்பது இன்ச் இருக்குது. அதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நாலரை இன்ச்சு. ஷோல்டர்னுடைய அளவு வந்து நாலரை இன்ச்சு ரெடி அளவு. அதை வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு கணக்கீடும் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த லென்த் வந்து ஏழு இன்ச் இருக்குன்னா இங்கே வந்து ரெண்டு இன்ச் இருக்குது. இதை ரெண்டையும் வந்து கூட்டிக்கோங்க. கழுத்தினுடைய இறக்கம் மற்றும் அகலம் இதை ரெண்டையும் வந்து கூட்டிக்கோங்க. ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது இன்ச்சு. அதை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நாலரை இன்ச்சு. அந்த நாலரை இன்ச்சை வந்து ஷோல்டருக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து சிம்பிளான கணக்கு. இந்த ரெண்டு கணக்கையும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது செட் ஆகுதோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? மிஸ் ஆகவே ஆகாது. ரெண்டுமே வந்து துல்லியமான கணக்கீடுகள். அதிலிருந்து ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன், ஷோல்டர்னுடைய அளவு வந்து ரொம்ப சின்னதாக மெல்லிசாக வந்து ஒரு இன்ச் அரை இன்ச்செல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் வந்து ஷோல்டர் வலியறதில்லை, ஷோல்டர் லூஸ் வரதில்லை. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஷோல்டர்னுடைய இந்த அளவு, அதாவது கழுத்தினுடைய அகலம் மற்றும் இறக்கம், இதை ரெண்டையும் வந்து கூட்டி ரெண்டாக பிரித்து நம்ம ஒரு கணக்கீடு வச்சோம். அதில் நாலில் ஒரு பங்கை மைனஸ் பண்ணி, அதாவது கழுத்தினுடைய அளவில் நாலில் ஒரு பங்கை மைனஸ் பண்ணி ஷோல்டரில் கழிச்சிட்டு ஒரு கணக்கீடு வச்சோம். சரிங்களா? இது ரெண்டுமே வந்து நம்ம கரெக்டாக இருந்தது. ஆனால் இப்போ நம்ம படத்தில் மாதிரி ஷார்ட் ஷோல்டர் வைக்கும் போது இந்த ரெண்டு கணக்கீடுமே நீங்கள் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கழுத்தினுடைய இறக்கம் ரெடி அளவு எடுத்துக்கோங்க. கழுத்தினுடைய இறக்கம் ரெடி அளவு பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு.
கழுத்தினுடைய அகலம் வந்து ரெடி அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே கால் இன்ச், ஏழரை ப்ளஸ் ரெண்டே கால், ஏழரை எட்டரை ஒன்பதரை ஒன்பதே முக்கால் இன்ச்சு, கிட்டத்தட்ட பத்து இன்ச் இருக்குது. நீங்கள் பத்து இன்ச்சே வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. அந்த பத்து இன்ச்சில் நாலில் ஒரு பங்கை பிரிச்சுக்கோங்க. அந்த பத்து இன்ச்சில் நாலில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு. ஷோல்டர்னுடைய அளவு பதினோரு இன்ச்சு. பதினொன்றில் ரெண்டரை மைனஸ் பண்ணிக்கோங்க. பதினொன்றில் ரெண்டரை மைனஸ் பண்ணோம்னா நம்ம ஏற்கனவே கணக்கீடு போட்ட அளவுலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு குறையும். நம்ம முன்னாடி போட்ட கணக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாலரை இன்ச் வந்தது. அது ஒன்பது இன்ச் வந்துச்சு. ஒன்பது இன்ச்சை ரெண்டாக பிரித்து நாலரை இன்ச் வச்சோம். இப்போது இந்த கணக்கீடு படி பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு குறையும். அதில் வந்து எட்டரை இன்ச்சு தான் வருது. அதை ரெண்டாக பிரித்தோம்னா நாலே கால் இன்ச், நாலே கால் இன்ச்சு ஷோல்டர் தான் நாம் வைக்கணும். அது கூட தையலுக்கு நாம் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அந்த கால் இன்ச் நமக்கு குறையுது. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலமும் இறக்கமும் வந்து நம்ம கால் இன்ச் கால் இன்ச் கூடுதலாக வச்சோம். அதனால தான் வந்து இந்த கணக்கீடு மாறுது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போ கழுத்தினுடைய அளவு இது வந்து ரெடி அளவு ரெண்டே கால் நம்ம வச்சோம். இதில் வந்து கீழே வந்து இறக்கம் ஏழரை இன்ச் வச்சோம். அதே வந்து ஒரு மூணு இன்ச் எட்டு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா கழுத்தினுடைய அகலம் வந்து மூணு இன்ச், இறக்கம் வந்து எட்டு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா அப்பயும் வந்து இதே மாதிரி தான் நீங்கள் கணக்கீடு போட்டு வச்சுக்கலாம். கழுத்தினுடைய இறக்கம் எட்டு இன்ச்சு, ஷோல்டர் மூணு இன்ச்சுனா எட்டு ப்ளஸ் மூணு பன்னெண்டு இன்ச் ஆச்சு. பன்னெண்டை வந்து நாலாக பிரிச்சுக்கோங்க. நாலாக பிரிச்சிங்கன்னா மூணு இன்ச் இருக்குது. அந்த மூணு இன்ச்சை ஷோல்டர்லேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் அளவு பதினோரு இன்ச்சு, அதில் மூணு இன்ச்சை மைனஸ் பண்ணிங்கன்னா எட்டு இன்ச்சு தான் வரும். ஷோல்டர் அப்போ நம்ம நாலரை இன்ச் வச்ச இடத்துல நாலு இன்ச்சு தான் நம்ம வைக்கணும். சரிங்களா? அதை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு வைக்கும்போது நாலு இன்ச்சு தான் நம்ம வைக்கணும். அந்த நாலு இன்ச் வைக்கும்போது கழுத்தினுடைய அகலம் பார்த்திங்கன்னா, அது கழுத்தினுடைய அகலம் நம்ம ப்ராட் பண்ணி மூணு இன்ச்சு கொடுத்துருப்போம். ஷோல்டர்னுடைய அளவு நாலு இன்ச் வச்சுருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தான் வந்து நமக்கு ஷோல்டர்னுடைய அளவு வரும். ஓகேங்களா? ஆனால் ஷோல்டர் வந்து வலியாது, ஷோல்டர் வந்து இறங்கிட்டு வராது, லூஸ் விழாது, எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி கணக்கீடுகளை நம்ம தெரிஞ்சிக்கும் போது எப்படி நம்ம தைச்சாலும் இந்த கணக்கீடுக்குள்ளே நம்ம கொண்டு வந்துட முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இன்னொரு டவுட் வரலாம். இப்போ ஷோல்டரை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம், ஆனால் வந்து ஹார்ம்குள் லூஸ் விழுகாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஹார்ம்குள் லூஸ் விழுகாத அளவுக்கு பண்ணணும்னா நம்ம எந்த அளவுக்கு இங்கே ஷோல்டரை வந்து உள்ளே தள்ளி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த ஹைட்டை வந்து நம்ம மாற்றி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த அளவை வந்து எடுத்து இங்கே வச்சுக்கிறோம். இங்கே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதே மாதிரி இந்த ஹைட்டையும் வந்து மெஷர் பண்ணி நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு எல் ஷேப்பில் வந்து நமக்கு கிடைச்சிரும். இதை வந்து எல்போ மாதிரி போட்டுட்டு நம்ம ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இது வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நம்ம அப்படியே காப்பி பண்ணி செய்கிற மெத்தட். அதே வந்து நம்ம கணக்கீடுக்குள்ளே கொண்டு வரும்போது ஷோல்டர் அளவை எந்த அளவுக்கு நம்ம குறைச்சிட்டு வரோமோ அந்த அளவுக்கு சைடு ஹைட்டை வந்து நீங்கள் ஏற்றிக்கணும். சரிங்களா? இதை ரெண்டையும் வந்து மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஹார்ம்குள்னுடைய அளவும் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஷோல்டர்னுடைய அளவை அரை இன்ச் குறைச்சி வைக்கிறோம்னா நீங்கள் சைடு ஹைட்டில் வந்து அரை இன்ச் ஏற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த கணக்கீடுப்படி நம்ம நாலரை இன்ச் வந்து ஷோல்டர் வச்சோம். அப்போது நம்ம சைடு ஹைட்டை அப்படியே வச்சுக்கலாம். நாலு இன்ச்சாக பண்ணும்போது நீங்கள் சைடு ஹைட்டை இன்னும் கொஞ்சம் அரை இன்ச் ஏற்றி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு சைடு ஹைட்டை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து கணக்கீடு. ஓகே ஓகே இப்போ அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலே வந்து ஒரு இன்ச் வச்சுக்கோங்க, ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு கணக்கீடு இருக்குது. இப்போ இந்த அளவை ஏற்றுக்கோங்க. இப்போ ஷோல்டர்னுடைய அளவுலேருந்து சைடு பாடி லூஸ்க்கு வரக்கூடிய அந்த வித்தை மட்டும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் இருக்குது. ஷோல்டர்லேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கோம். அதிலிருந்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கேப் இருக்குது. இந்த வித்தினுடைய அளவை மட்டும் எடுத்துக்கோங்க, மூணு இன்ச்சு. அந்த மூணு இன்ச்சை மூணாக பிரிச்சுக்கோங்க. எவ்வளோ அளவாக இருந்தாலும் சரி, நாலரை இன்ச் வருதுன்னா ஒன்றரை இன்ச் வைங்க, நாலு இன்ச் வருதுன்னா ஒன்றே கால் இன்ச் வைங்க. அதே அஞ்சு இன்ச் வருதுன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வரும். எந்த அளவு வந்தாலும் அதை வந்து மூணாக பங்கிட்டு அந்த அளவை வந்து இந்த எல்போவிலிருந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை மெஷர் பண்ணி இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம ஆம்குள்னுடைய அளவை நம்ம எடுக்கவே இல்லை, மெஷர்மெண்ட்டை நம்ம எடுக்கலை. இப்போ மெஷர் பண்ணி பார்ப்போம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கழுத்தினுடைய அளவை நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். ஷோல்டருடைய அளவையும் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்தபடி கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ நம்ம ஹாம்கூலினுடைய அளவை எடுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஹாம்கூலினோட அளவை எடுத்துக்கோங்க. ஆறே முக்கால் இன்ச் இருக்குது. இந்த அளவு நமக்கு ஹாம்கூலில் கரெக்டாக வந்தால் இது வரைக்கும் நம்ம போட்ட கணக்கீடுகள் எல்லாமே வந்து சரி. இப்போது இந்த மார்க்லேயே நான் வச்சுட்டு போகிறேன். மார்க்லேருந்து கரெக்டாக அந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஏழு இன்ச் மெஷர்மெண்ட் தெரியுது. அது வந்து நம்ம கொஞ்சம் உள்ளே அடக்கி நம்ம இது பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நான் மறுபடியும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து அந்த மார்க்லேயே நம்ம வச்சுக்கணும். மேலே ஷோல்டர்னுடைய அளவில் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மார்க்கில் கரெக்டாக ரவுண்ட் பண்ணிட்டு போங்க. ஆறே முக்கால் இன்ச்சு நமக்கு வந்துருச்சா? ஆறே முக்கால் இன்ச்சு நமக்கு கரெக்டாக கிடச்சிடணும். இப்போது இப்போ மேலே வந்து நம்ம ஷோல்டர்னுடைய அளவை குறைக்காமல் வச்சோம் ஃபஸ்ட்டு உள்பக்கம் நம்ம போடும்போது. இப்போது ஷோல்டர்னுடைய அளவை குறைச்சி வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம தையல் போட போகிறோம். அப்போ ஷோல்டர்னுடைய அளவை குறைச்சிட்டு எந்த அளவுக்கு நம்ம தையல் போடுவோமோ அரை இன்ச் அளவுக்கு நம்ம தையல் போடுவோம். அந்த அரை இன்ச் தையல் கேஃப்லேயே வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போங்க. கீழேயும் வந்து அந்த அந்த அரை இன்ச் கேஃபில் வந்து கொண்டு போய் செட் பண்ணிக்கோங்க. அப்படி செட் பண்ணும்போதும் கரெக்டாக நமக்கு அந்த ஆறே முக்கால் இன்ச் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா? மறுபடியும் நான் வச்சு காட்டுறேன். கரெக்டாக அந்த அரை இன்ச் கேஃபை வந்து விட்டுட்டு போங்க. அந்த அரை இன்ச் கேஃப்லேயே கரெக்டாக நீங்கள் மடித்து பிடிச்சிட்டு போனீங்கன்னா கீழேயும் வந்து அந்த அரை இன்ச் விட்டுட்டு வச்சிங்கன்னா அந்த ஆறே முக்கால் இன்ச் நமக்கு கரெக்டாக வரணும். சரிங்களா? நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதுதான் வந்து மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் கரெக்டாக நீங்கள் மேட்ச் பண்ணி வெட்டிட்டிங்கன்னா துல்லியமான அளவு நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? பேக் பார்ட் இவ்வளோ தான் நம்ம பர்ஃபெக்டாக வந்து மெஷர் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சியாக ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கை நீங்கள் பார்க்கணும் மிஸ் பண்ணாமல் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நண்பர் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, அதற்கான வீடியோ வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். இப்போ இந்த ஷோல்டர் கணக்கீடுகள் உங்களுக்கு எதுவும் தெளிவாக புரியலை அப்படின்னா நான் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கும்போது, அதாவது மெஷர்மெண்ட் வச்சு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து இதனுடைய தொடர்ச்சியாக நான் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அது இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டக்கூடிய இந்த வீடியோ வந்து முடியும் போது ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்லீவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த வீடியோவிலையும் வந்து நான் தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஓகே, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றவங்க, அதாவது உங்களை மாதிரி கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை ரெண்டுலேயுமே கூட ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க, இல்லைனா ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி ஏதாச்சும் ஒரு குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. தையல் கலையை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதே மாதிரி வேறு யாராச்சும் சொல்லி கொடுத்துருந்தா அதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.